தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ராணிப்பேட்டை அரக்கோணம் அருகே காவனூர் பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வசெயல். இவர் அரக்கோணம் ஒன்றிய திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்தார். தெய்வசெயல் மீது அரக்கோணத்தை சேர்ந்த கல்லூரி மாணவி திருமண மோசடி புகார் மற்றும் 20க்கும் மேற்பட்ட பெண்களை அரசியல்வாதிகளுக்கு இரையாக்க முயற்சிப்பதாக புகார் கூறினார்.
அவங்க வந்து அவர் சொல்றாரு எஸ்பி சாரு, அக்யூஸ்டை பார்த்தா ஃபோன் பண்ணி சொல்லணுமா. அவன் அக்யூஸ்டு கூட்டின்னு வந்து அப்படியே கையோட குத்துடணும் போல. யாருமே எடுக்கலண்ணா, எங்கேயுமே எடுக்கல கம்ப்ளைண்ட் அவன் மேலே. அவன் ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் நீங்கள் இப்படி இது இந்த அளவு விட்டுருப்பீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. நார்மல் பர்சனாக இருந்தால் இந்த அளவு விட்டுருப்பீங்களா? டிஎம்கேல இருக்கிறதால தானே. உள்ளே வந்து உங்களோட மனுவிலேயே, நீங்கள் கொடுத்த மனுவிலேயே வந்து நான் வந்து எஃப்ஐஆர் போடுறேன், அவனை ரிமாண்ட் பண்ணுறேன், அவனுக்கான தக்க தண்டனையை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அதான் நான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு நியாயம் வாங்கி, இனிமேல் நானே அவனுக்கு ஸ்டாப் கடைசியாக இருக்கணும். இன்னொரு பொண்ணு அவன் தொடவே கூடாது. அவன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி டிஎம்கேன்னு சொல்லிட்டு பேரை சொல்லிட்டு யாரும் எந்த தப்புமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனையை அவனுக்கு கொடுக்கணும்.
அவர் அளித்த பேட்டி தமிழகம் முழுதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் அதிமுக எம்எல்ஏ ரவி தலையிட்ட பிறகே அரக்கோணம் மகளிர் போலீசார் தெய்வசெயல் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியுள்ளனர். 20 வயது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த துடிக்கும் திமுக நிர்வாகிகள் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்தார். நாளை அரக்கோணம் பழைய பஸ் ஸ்டாண்டு அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இந்த சூழலில் திமுக இளைஞரணி செயலாளர் Udhayanidhi ஸ்டாலின் தெய்வசெயல் மீது ஆக்ஷன் எடுத்துள்ளார். தெய்வசெயலை கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார். அவருக்கு பதிலாக கவியரசு என்பவர் அந்த பொறுப்பில் நியமிக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். கல்லூரி மாணவியின் குற்றச்சாட்டே இந்த நீக்கத்திற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது.